இப்போ தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 20,000 30,000 விலை கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் ரெண்டுமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 முன்பணம் தான் லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க்ல ஒரு 3லேருந்து 3,000 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். Bank loan plus local finance ரெண்டுமே பண்ணி கொடுத்துலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க. 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 29 லைவ்ல இருக்குது. இந்த வண்டி முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 தான் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமருக்கு. நம்ம வருஷா வருஷம் தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்குதுங்க. இது வந்து பிக்கெட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி தரேன். ஒரு நல்ல மைலேஜுங்க. 20 டீசலுக்கு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 24 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அக்காடுங்க. 2002 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு கோயம்புத்தூர் நம்பருங்க, ஃபேன்சி நம்பர். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட். உள்ள பார்த்தீங்கன்னா டச்சஸ் ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாம் வந்துருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.70 வரை கேட்டிருந்தாருங்க. நம்ம விலை பேசி கம்மி வண்டி எடுத்துறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு 50லேருந்து 60 வரைக்கும் கட்டணம் லோன் பண்ணி கொடுத்தோம். லோக்கல் ஃபைனான்ஸ் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமர் பேர் 50,000 லோன் பண்ணி கொடுத்துருலாங்க. ஆனால் வணக்கம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா திருப்பூருங்க, ஊத்துக்குளி ரோடு, மண்ணரை பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. இப்போ தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 20,000 30,000 விலை கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் ரெண்டுமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். Trending Spot சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குவாலிட்டி எல்லாமே தரமான வண்டியை நம்ம கிட்ட இருக்குதுங்க. வாங்க ஒரு வண்டியை பார்க்கலாம். நம்ம பார்க்க வேண்டிய வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ 2013 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட்டு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிவோட கிடையாது. ஒரிஜினாலிட்டி இருக்கும். வண்டி வந்து இன்ஜின் அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டிங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.50லேருந்து 3.70 வரைக்கும் வித்துருக்கிற வண்டி நம்ம வருஷா காசுல கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். 2012 மாடல், டீசல் வேரியன்ட், கம்ஃபர்ட் லைன். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 8 எடுங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வெறும் 16,000 கிலோமீட்டர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். மார்க்கெட்டில் 4.25 டு 4.5 வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,10,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்து நம்ம பேங்க்ல ஒரு 3லேருந்து 3.5 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். Bank loan plus local finance ரெண்டுமே பண்ணி கொடுத்துலாம். நம்ம அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னாங்க. 2011 மாடல்னா ஃபுல்லி வெர்னா, டீசல் வேரியன்ட், 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. ஒரிஜினல் இருக்கு. ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.60லேருந்து 3.70 வரைக்கும் வண்டி வித்துட்டு இருக்குதுங்க. நம்ம வருஷ காசில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,35,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை வண்டி கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 முன்பணம் தான் லோன் பண்ணி கொடுத்துலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க. 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 29 லைவ்ல இருக்குது. வண்டியில் வந்து சீட் கவர் போடணும், சின்ன சின்ன வேலை இருக்குது. மற்றபடி வண்டியில் இன்ஜின், ஏசி எல்லாமே நல்லா இருக்கும். இது நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு விலை வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 தான் லோன் பண்ணி வரலாம். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமருக்கு. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் சைலுங்க. 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஸ்டேஷனில் டீசல் வேரியண்ட்டுங்க. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. நம்ம வருஷா வருஷம் தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்குதுங்க. இது வந்து பிக்கெட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி தரேன். ஒரு நல்ல மைலேஜுங்க. 20 டீசலுக்கு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 24 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிலேங்க எக்ஸென்ட் மாடல், ஒரு டிக்கி ஸ்பேஸ் செடான் டைப்புங்க.
டீசல் வேரியண்ட் 2017 மாடல். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.50லேருந்து 3 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வருஷா காசில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,35,000. இது வந்து பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்சதுக்கு விலை பண்ணி கம்மியாக வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் 2.50லேருந்து 3 வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வேறு 50,000 முன்பணம் வந்தால் அந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போகலாம். நம்ம அடுத்த பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபீஸ்டாங்க. 2015 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி AC, power steering, power window, central lock வந்துட்டு நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 55-70% இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. ஒரு ஃபேன்சி நம்பர் 6959 ஃபேன்சி நம்பருங்க. இந்த வண்டி நம்ம வருஷ காசு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,20,000. இது வந்து பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச தீபாவளி ஆஃபருக்கு இன்னும் விலை கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. நம்ம வருஷ காசில் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 petrol variant, 2009 model, 29 வரை எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. AC, power steering, power window, central lock வந்துருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, ஒரிஜினாலிட்டி இருக்குது. வண்டியில் சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குது, பெயிண்ட் டச்சப் ஒர்க் மட்டும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.50லேருந்து 2.75 வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம வருஷ காசு கேட்கறதுல பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி தரேன். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அக்காடுங்க. 2002 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு கோயம்புத்தூர் நம்பருங்க, ஃபேன்சி நம்பர். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டி இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட்டு. உள்ள பார்த்தீங்கன்னா டச்சஸ் ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாம் வந்துருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.70 வரை கேட்டிருந்தாருங்க. நம்ம விலை பேசி கம்மி வண்டி எடுத்துறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வருஷ காசில் ஆஃபர் போட்டிருக்கோம், தீபாவளி ஆஃபராக அதிரடியாக விலையை குறைச்சி தர்றோம். இந்த வண்டி இப்போ கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000. இது வந்து பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச விலை கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு 50லேருந்து 60 வரைக்கும் கட்டணும், லோன் பண்ணி கொடுத்தோம். Local finance, Erode, Coimbatore, Tiruppur customer. Mitsubishi லான்சருங்க, diesel variant, 2003 model, third owner condition இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 20 வரைக்கும் லைவில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.50, 1.5 வரைக்கும் வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம வருஷ காசு கேட்கறதுல பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். நம்ம அடுத்து பாரு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. 2010 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock வந்துருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 70% இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாம் எல்லாரும் சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. எஃப்சி மட்டும் முடிஞ்சுதுங்க. எஃப்சிக்கு ஒரு 10 ரூபா செலவாகும். நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000. அந்த எஃப்சிக்கு அதுவாக என்ன ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 1.95, அதுலேருந்து விலை என்ன கம்மி பண்ணி தரலாம். நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா டியூவிங்க 300, ஒரு டாப் வேரியண்ட்டுங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் புது டயர் போட்டிருக்கு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. 2017, செகண்ட் ஓனருங்க. டீசல் வேரியன்ட்டு. வெறும் 1.7 லட்சம் கிலோமீட்டர் ஓடி தான் ஓடி இருக்கு. வண்டி வந்து வாய்ஸ் மெயிலுங்க எல்லாம் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 6.75, 6.75 வரைக்கும் வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம வருஷ காசில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,25,000. இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஒரு 4லேருந்து 5 லட்சம் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாலு டயர் புது டயர் போட்டிருக்கு. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் 5565ங்க. வண்டி இன்ஜின் ஏசி எல்லாம் தெளிவாக இருக்குங்க.
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.50 5.50 வித்துருக்கிற வண்டி நம்ம வர்ஷா கார்ஸில் கேட்குற பார்த்தீங்கன்னா வெறும் 5,15,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சதுங்க, நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வர்ஷா கார்ஸ் கேட்குற பார்த்தீங்கன்னா வெறும் 2,10,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். உள்ள பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. இன்ஜின் ஏசியெல்லாம் தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. ஒரு ஜாலியாக. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வர்ஷா கார்ஸில் மாருதி சுசுகி ஜென்னுங்க, 2003 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுதுங்க. நம்ம எடுக்கிற கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினல் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்துருங்க. நம்ம வர்ஷா கார்ஸ் ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வெறும் 1,37,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு 50,000 லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வர்ஷா கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்டோ லோ பட்ஜெட்லிங்க, 2007 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு பொள்ளாச்சி நம்பருங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி, 4 டயர் புது டயர் போட்டிருக்கு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு முன்பணம் ஒரு 50,000 தான் லோன் பண்ணி. மாருதி சுசுகி வேகனார் இருக்கு, 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ள லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, டச் ஸ்கிரீன் செட் போட்டிருக்காங்க. வண்டியில இருந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருங்க. வண்டி ஏசி பார்த்து அந்த அளவுக்கு ஜில்னஸாக இருக்கும். வருஷ காசு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,70,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு விலை வண்டி கம்மி பண்ணி வாங்கி தரேன். நம்ம அடுத்த பார் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோங்க, 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுதுங்க. நம்ம வருஷ காசில் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேஷனல் பண்ணி வாங்கி தரேன். வேறு 50,000 தான் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமர். நம்ம அடுத்து வருஷ காசில் பார்க்க வேண்டிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10ங்க, 2011 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. i10ல வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷனுங்க. 2 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். உள்ள பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000. இது வந்து பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச ஏசல் பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் லோக்கல் கஸ்டமருக்கு வெறும் 50,000 முன் தான் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹோண்டா சிட்டிங்க, 2010 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. We variant, ABS, air bag, alloys வந்துருங்க. 4 டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. நம்ம வருஷ காசில் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000. இது வந்து பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச நேஷனல் பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமருக்கு முன்பணம் ஒரு 50,000 தான் லோன் பேங்க் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோங்க, 2011 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 2 ஏர் பேக் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.70 இருக்கிற வண்டி நம்ம வருஷ காசில் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000. இது வந்து செட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்யூனிட்டி வாங்கி ஒரு லோக்கல் நம்பருங்க, டீசல் வேரியன்ட். ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2009 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க. 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 70% இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுதுங்க. எடுக்கிற கஸ்டமருக்கு லைவ் பண்ணி கொடுத்தல எஃப்சி இன்சூரன்ஸ். நம்ம வருஷ காசு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000. இது வந்து செட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி வந்து. அடுத்து பாருங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வர்ஷா கார்ஸில் ஹுண்டா i20, 2012 model, second owner condition இருக்குது. டீசல் வேரியன்ட், ஏபிஎஸ் அலாய்ஸ் வந்துருங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.25 to 3.5 இருக்கிற வண்டி நம்ம வருஷ காசில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,85,000. இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேசல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு 50,000 தான். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமர் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.